கிருஷ்ணகிரி நகரில் தெருநாய்கள் தொல்லையால் பொதுமக்கள் அவதி. நகராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளாததால் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட 33 வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தெருநாய்களால் சாலையில் நடந்து செல்லவே மக்கள் அச்சப்படும் சூழ்நிலை நிலவுகிறது. குறிப்பாக மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பேருந்து நிலையம் பகுதிகளிலும் போக்குவரத்து நிறைந்த பகுதிகளான பெங்களூர் சாலை, 5 ரோடு, ரவுண்டானா, சென்னை சாலை, மார்க்கெட் சாலை, பழையப்பேட்டை, மீன் மார்க்கெட், லண்டன்பேட்டை, திருநீலகண்டர் தெரு, பங்காளி தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றித் திரிகிறது. இவ்வாறு சுற்றித் திரியும் நாய்கள் ஓட்டல்கள், இறைச்சி கடைகளில் வெளியே வீசப்படும் கழிவுகளை சாலையில் இழுத்துக்கொண்டு ஒன்றை ஒன்று துரத்தி ஓடும்போது இருசக்கர வாகனங்களில் வரும் வாகன ஓட்டிகள் நாய்கள் மீது மோதி கீழே விழுந்து படுகாயம் அடைந்து செல்லும் சம்பவங்கள் நடக்கிறது. இதேபோல் முக்கிய சாலைகள் வழியாக பள்ளி, கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் சண்டையிடும் நாய்களை கண்டு அச்சத்துடன் சென்று வருகின்றனர். எனவே நாய்களை பிடித்து கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து தடுப்பூசிகள் போட நகராட்சி அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.